ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வ மங்களம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. கருவிலுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து அதனாலே கரிய குழமாதர் தங்கள் நடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அரகர சிவாய என்று தினமும் நிலையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நானும் என்று அழிவேனோ. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபய குல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. ஒரு சமயம் மீது அன்று பறவை மனை தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா.
முருகா பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சீரை மீள வென்ற பழனிமலை மீது நின்ற பெருமாளே, பழனிமலை மீது நின்ற பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கரகரோகரா. திருப்புகழ் அமிர்தம். பழனிமலையில இருக்கக்கூடிய முருகன் மேல அருணகிரிநாதரால தொடுத்து தரப்பட்ட பூமாலை இது. நம்மளுடைய ஜென்மாவிலேருந்து துவங்கி இந்த மானுட ஜென்மால நாம எதை செய்யணும், எதை செய்ய விட்டுட்டோம், எதை செய்தால் பகவத்தினுடைய சரணத்தை அடையலாம், இது எல்லாத்தையும் ஒரு திருப்புகழுக்குள்ள கொண்டு வந்து நமக்காக கொடுக்கிறார். ரொம்ப லாபகமா இதை கையாள்றார் அருணகிரிநாதர். என்ன காரணம் அப்படின்னா, அருணகிரிநாதர் தொடப்பட்ட திருப்புகழ் எல்லாமே மந்திர ரூபமா இருக்கும். இதுல ரொம்ப அழகா சில விஷயங்களை நுட்பமா சொல்லுவார். ஜென்மா பூர்வ கர்மாவை ஒட்டியது. பூர்வ கர்மா நீ எங்க பிறக்கணும், ஏன் பிறக்கணும், எதற்காக பிறக்கணும், பிறவியினுடைய இலக்கென்ன, இந்த கரு வயத்தின் உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பூர்வ பிராரப்தத்தினால அந்த நினைவு இருக்கு, கனவு காண்ற மாதிரி. விடிந்த உடனே கனவு எவ்வாறு மறைகிறதோ பிறந்த உடனே அத்தனையும் மறந்துவிடும். அததான் ரொம்ப அழகா சொல்றார். கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து அதனாலே. பிறந்த உடனே எத்தனையோ விஷயங்களை கத்துக்கிறோம். இந்த விஷயங்கள் உனக்கு பிரயோஜனப்படணும். இந்த விஷயங்கள் என்ன காரணம்னா, ஒரு வீடு, அந்த வீட்டுல கவனிச்சா தெரியும், முதல்ல படி இருக்கு, அப்புறம் நடை இருக்கு, அதற்கப்புறம் கூடம் இருக்கு, அதற்கப்புறம் முத்தம் இருக்கு. இப்படித்தான் வீடு கட்டணும்.
இந்த வீட்டினுடைய இலக்கு எப்படியோ அப்படிதான் நம்ம நல்ல நூல்களை படி, நீ என்ன படித்ததோ அதன்படி நட, அவற்றால் உனக்கு கிடைப்பது சத்சங்கம் கூடு, இவற்றினால் கிடைப்பது முற்றம் பேரின்பம். அருணகிரிநாதர் சொல்ற, இத்தனை கலை தெரிஞ்சு நீ என்ன பண்ணிட்டு தெரியுமா? இத்தனை கலை தெரிஞ்சு நீ என்ன பண்ற? வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து அதனாலே கரிய குழமாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி. இந்த நூல்கள் உன்னுடைய வாழ்க்கையில அனுபவம், அதை விட்டுட்ட, நல் விஷயங்களை விட்டுட்ட, நீ எதெல்லாம் தொடக்கூடாதுன்னு நினை நினை இருக்கியோ அதெல்லாம் அவசியம் இல்லாததெல்லாம் தொட்டன்னா மயக்கம், போதை, வாழ்க்கையினுடைய இலக்கை தொட முடியாத நிலை, அவற்றினால் வரக்கூடிய கவலை, பழி, பாவம், அவச்சொல், இதுதான் கவலை. அப்ப என்னன்னா எதை சொன்னால் கவலைப்பட வேண்டாம். ஹரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல். சிவபெருமானுடைய நாமாவாக இருக்கக்கூடிய பஞ்சாட்சரத்தை சொல்லு. சதா சர்வ காலமும் பகவானுடைய நாமாவை கோஷித்துக் கொண்டிரு. நீ படிச்ச படிப்பு எதை சம்பந்தமா இருக்கணும்? சமயம் தொடர்பானதா இருக்கணும், பகவானை அறிந்ததாக இருக்கணும். அருசமய நீதி ஒன்றும் நம்மளுடைய ஷண்மார்க்கம், நமக்கு அறுவகை வழிபாடு வலியுறுத்தி காட்டப்பட்டிருக்கு. எவ்வளவு நுட்பமா தொடர்றாரு பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. இதுல எத்தையாவது ஒண்ணு புடிச்சுக்கோ, நீ எத்தையாவது ஒண்ணு தொடரா. கணபதியை தொடு, முருகனை தொடு, உடைய சிவபெருமான தொடு, அம்பிகையை தொடு, விஷ்ணுவை தொடு. அருசமய நீதி ஒன்றும் அறியாமல். உனக்கு கவலை வந்துடுத்துன்னு கேட்டாக்க அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு அவஸ்தைப்படுவேன். அதனாலதான் அந்த இடத்துல சொல்ற, யாருன்னா அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் இன்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. முருகா, அசனம்னால் உணவு. யார் சாப்பாடு போடுறாலோ அவாத்து வாசல்ல பிச்சையந்திர நிலைக்கு என்ன கொண்டாந்து விட்டுடாத. எங்கிட்ட இருக்கக்கூடிய காம குரோதங்கள் எல்லாவற்றையும் நீ நிவர்த்தி செய். இந்த திருப்புகழ் கேட்டா என்னன்னா துர்புத்தி போகும், நல் புத்தி வரும்.
நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் போயிடும். அத் அத்தனை விஷயம் இதுல கொண்டாடு பாருங்க. யாருப்பா வெக்கம் இல்லாம பசிங்கிறத வெக்கப்படாது. ரொம்ப பசிக்கிறதுங்கிறத என்ன பண்றதுன்னு தெரியாது. யார்கிட்டயாவது ஏதாவது கேட்டு சாப்பிட்டா தேவலை போல இருக்கும். எங்கேயாவது வடதேசம் போறத ரெண்டு நாள் மூணு நாள் சரியான உணவு இல்லைங்கிற பட்சத்துல இன்னைக்கு யாராவது மோரும் சாதம் போட்டா போரும்பா, அது அமிர்தம்பம். நம்ம ஆத்துல பஞ்சபட்ச பரிமாணத்தோட போடுறத இதுல உப்பு கிடையாது, அது இல்லை, மனம் இல்லை, இதையோ சொல்லுவோம். உணவு நம்மளை பார்த்துட்டே வரும். கீதாச்சாரியன் சொல்றான், அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவா யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவஹா. அன்னத்திலே இருந்து உயிர்கள் எல்லாம் உண்டாகின்றன. ஒரு பொழுதும் நீ உண்ணும் உணவை தூஷிக்காதே, நமஸ்காரம் உண்டு. எத்தனை அழகா சொல்றார் சொல்றார் முருகா, நீ சொன்ன வாக்கியங்கள் படியே உன்னுடைய ரூபமாக உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அழகான இலக்கோட புகழிங்கிற ஊர்ல ஒருத்தர் அவதாரம் பண்ணார் பத்தியா? யாரு? உபய குல தீப துங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பகவானால் அளிக்கப்பட்டது திருச்சிவுகை, பகவானால் அளிக்கப்பட்டது முத்து பல்லாக்கு, பகவானால் அளிக்கப்பட்டது முத்து கொண்டை, பகவானால் அளிக்கப்பட்டது திருச்சின்னங்கள், பகவானால் கொடுக்கப்பட்டது கையிலே போடக்கூடிய பொற்தாளம், அவற்றிலே தரப்பட்டது அம்பிகையினாலே ஓசை. யாருக்குன்னா ஞான சம்பந்தர். அது யாருன்னா சுப்பிரமணியருடைய அவதாரம், சுப்பிரமணியருடைய பிரதிபா ஞான சம்பந்தர். ஏன் எங்கேருந்து எங்க வர? அடுத்தது சொல்றாரு பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியம். உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மால் மகிழ்ந்த மருகோன. முருகனை பூஜை பண்ணா துர்குணங்கள் வராதான். யாரெல்லாம் சந்தோஷப்படுறானா ஞான சம்பந்தர் முருகனையே நினைச்சுட்டு இருப்பாராம். பூஜை பண்றதோ பாட்டு பாடுறதோ சிவபெருமான் மேல, ஆனா நினைப்பென்னவோ முருகனை நினைச்சுட்டு இருப்பார், தன்னுடைய ரூபம். அந்த முருகனை யாரு மகிழரா அப்படின்னாரா, முருகப்பெருமான் பிறந்த உடனேயே தன் கரங்கள்ல வாங்கின ரொம்ப சந்தோஷப்பட்டவர் யாருன்னா மகாவிஷ்ணுவா. அவர் எப்படி இருக்காராம்? தினம் வளர்ந்துட்டு இருக்காராம். உரகப்படமேல் வளர்ந்த உரகம் பாம்பு, அவற்றின் மேல் பள்ளி கொண்டிருக்கார் பெரிய பெருமாளர். அரங்கத்திலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பெரிய பெருமாள் பேர், எல்லாம் பெருசு. அரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் தான், வேற யாரும் இல்லை, உலகளந்தவன்.
எல்லாத்தையும் தொட்டுட்டு வர்றார். அப்போ சிவபெருமான் ஆத்மாவை ஆத்மாவோட இணைக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவரூபம், ஞானசம்பந்தர் ஸ்கந்த ரூபம். தான் தனக்காகவே தூது சென்ற ஒரு திவ்ய கஷேத்திரம் திருவாரூர். ஜென்மால ஒரு முறை தரிசனம். இந்த ஊர்ல சிவபெருமானுடைய திவ்யமான பாதம் பட்டதனால செருப்பு போட்டுட்டே நடக்கக்கூடாது நாலு வீதியில மகா பாவம். செருப்பு போட்டுட்டு திருவாரூர்ல நடந்தாக்க அதுக்கு பிராயசித்தம் கிடையாது. அப்பேற்பட்ட புண்ணிய கஷேத்திரம் திருவாரூர். ஆரூரில் பிறக்க முக்திங்கிற அந்த ஆரூரை நினைக்கவே முக்தி தான். ஞான ஞான சம்பந்தர் புகழறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக முருகப்பெருமான் அந்த ரூபமாக அந்த இடத்துல என்னைக்குமே இருந்துட்டு இருக்கார். சிவபெருமானோ தூது போறார். அதுல ஒரு ஒரு உன்னோட ஒண்ணு ஏதோ திருப்புகழ் எந்த இடத்துல தொடராரு பாருங்க. பறவை மனை மீதில் அன்றே ஒரு சமயம் தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேஷா. சிவபெருமானை எப்படி தொடரார், எந்த இடத்துல இருந்து? அப்பேற்பட்ட அந்த முருகனை எங்க இருக்கக்கூடிய முருகனுடைய சரணத்திலே நமஸ்காரம் பண்ணினால் நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனா மனசு பாருங்க, அதே இன்னொரு திருப்புகழ்ல காமிக்கிறார். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமாட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாதே அப்படிங்கிறத அப்பேற்பட்ட அந்த இவ்வளவு விசேஷமா பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்ற பழனி மலை மீது நின்ற பெருமானே. முருகப்பெருமான் ஞான தண்டாயுதபாணி பழனிமலை மீது நின்ற பெருமானே முருகா, தேவர்களுக்காக உம்மை பூஜித்தான தேவ சேனாதிபதியே, அவர்களுக்காக அசுரர்கள் அத்தனை பேரையும் பொடியாக்கி திவ்யமான தண்டத்தோட கூட சோமாஸ்கந்த ரூபமாக அருள் புரியக்கூடிய ஒரு நிலையோட மீனாட்சி அம்பிகையினுடைய ஹஸ்தம் இடது கரம் ஊருகஸ்தமா இருக்கும். பழனி ஆண்டவருடைய ஹஸ்தம் ஊருகஸ்தம், சின்முத்திரையோட இருப்பார் தட்சிணாமுத்திரை மாதிரி. அவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா சோமாஸ்கந்தன், அங்க இருக்கிறோ ஸ்கந்தன், சேர்ந்தாக்கா ஸ்கந்தன் ஞான ஸ்கந்தன். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானை பற்றி போற்றிய திருப்புகழ் பூமாலை இது. வாடாத பூமாலை, பாமாலையாக இருந்தாலும் பூமாலையாகவே அவற்றை அர்ப்பணம் செய்து நமக்காக தருகின்றார் அருணகிரிநாத பெருமான். கேட்போருக்கு மனம் இன்பமாகும். மனதில் இருக்கக்கூடிய காம குரோதங்கள் நொடிப்பொழுதிலே அகன்று விடுமாம் இத்திருப்புகழை கேட்டால். அத்தனை விசேஷமான இந்த திருப்புகழை நாம் அனைவரும் பாராயணம் செய்வோம், அருள் பெறுவோம், முருகப்பெருமானை போற்றுவோம். அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு கரஹரோகர, பழனியாண்டவ பெருமானுக்கு கரகரோகரா.